இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு பெண் ஒருத்தி வசித்து வந்தாள். அவளுக்கு இந்த உலகத்தில் சண்டை சச்சரவுகள் எதனால் ஏற்படுகிறது என்று தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தில் இருந்தாள். பல பேரிடம் இந்த சந்தேகத்தை அவள் கேட்டபோதும் அவளுக்கு சரியான திருப்தியான ஒரு பதில் கிடைக்கவில்லை. அப்போது ஒரு நாள் யதார்த்தமாக அவளுடைய வீட்டு வாசலில் துறவி ஒருவர் பிச்சை கேட்டபடி நின்றார். நம்முடைய சந்தேகத்தை இந்த துறவிதான் தீர்த்து வைப்பார் என்கின்ற நோக்கத்தில் அந்த துறவியிடம் சென்ற அந்த பெண் தன்னுடைய சந்தேகத்துக்கான பதிலை கேட்டாள். உடனே துறவி அவளிடம், பிச்சை கேட்டால் அதை போடாம முட்டாள்தனமாக கேள்வி கேட்கிறியே, உனக்கு வேற வேலை இல்லையா என்றார். உடனே அந்த பெண்ணும், ஏய், ஊர் ஊரா திரிஞ்சு பிச்சை எடுக்கிற உனக்கு இவ்வளோ வாய்க்கொழுப்பா என்று அவரோடு சண்டையிட ஆரம்பித்தாள். அப்போது துறவி சிரித்து கொண்டே சொன்னார், பெண்ணே, நான் கூறிய ஒரு சில கடும் சொல்லுக்கே இப்படி என்னை திட்டி தீர்க்கிறாயே. மனிதர்களிடையே சண்டை சச்சரவுகள் ஏற்பட எவ்வளவோ காரணங்கள் இருந்தாலும் அதில் முக்கியமானது இந்த வாய் சொல்தான். இதை உனக்கு புரிய வைப்பதற்காகவே எதிர்மறையான வார்த்தைகளை கூறினேன் என்றாராம். நாவடக்கம் மட்டும் இருந்தால் பெரும்பாலான சண்டை சச்சரவுகள் இல்லாமல் போய்விடும் என்றாராம் துறவி. அப்போது அந்த பெண் துறவியிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு தானும் இனிமேல் நாவடக்கத்துடன் இருப்பேன் என்று கூறினாளாம். இந்த கதையை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.